வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு லாபச்சனியாக மாறக்கூடிய சனிபகவானுடைய பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனிபகவானுடைய பெயர்ச்சி குரு பெயர்ச்சி நன்மைகள் செய்யும், சனி பெயர்ச்சி செய்யுமா? நிறைய பேருக்கு சந்தேகம் எழலாம். ஆனால் இந்த சனி பெயர்ச்சி மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கும். காரணம், மகரத்தில் இருந்த சனி பகவான் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி பெயர்ச்சி அடைந்து கும்பராசிக்கு செல்லப் போகிறார். கும்பராசி என்பது மேசராசியில் பிறந்த உங்களுக்கு 11ஆம் வீடு, லாபஸ்தான். லாபத்தில் வந்து அமரக்கூடிய சனிவான் லாபத்தை அள்ளி கொடுக்க போகிறார். முதல்ல உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கு அதிபதியே அந்த சனி பகவான் தான். சோ அவருடைய வீட்டில் அவரே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மேலும் மகரத்தை விட கும்பராசி சிரராசி என்பதால் சனிவானுக்கு நிலையான ஒரு ஸ்திரமான ஒரு வல்லமை கிடைக்கும். அதனுடைய அடிப்படையில் முழு பலனை அவரால் கொடுக்க முடியும். அதனுடைய அடிப்படையில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய லாபம் நிச்சயம் கிடைக்கும். எந்த வழியில் லாபம்? தொழிலில் லாபம், பிசினஸ் லாபம் கண்டிப்பா இதுவரை இல்லாத அளவிற்கு 2024ஆம் வருடத்தில் தொழில் ரீதியான பெரிய ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இன்ஜினியர் சம்பந்தமான படிப்பு, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட், இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள் மற்றும் car mechanical, car showroom, two wheeler சம்பந்தமான ஷோரூம் போன்ற விதத்தில் மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போகிறீர்கள். Civil department, contract basics work மற்றும் கட்டுமான தொழில்துறைகள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய நீங்கள் பொருட்கள், இவை எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை இந்த 2024 சனிப்பெயர்ச்சிக்கு பின்பாக கொடுக்க போகிறது. மக்களுடைய செல்வாக்கை பெற்று அதில் வெற்றி காணக்கூடிய அரசியல் மற்றும் சினிமா போன்ற துறைகளில் நீங்கள் காலடி எடுத்து வைக்கப் போகிறீர்கள். மேலும் சனிபகவானுடைய பார்வை பலன் கண்டிப்பா சனிவான் மூன்றாம் பார்வையாக உங்களை பார்க்கிறார். அதனால் உங்களை வேலை பார்க்க நிச்சயம் வைப்பார். வேலை இல்லை என்று சொல்ல முடியாது, வேலை கிடைத்தே தீரும். சனிபகவானுடைய நேரடி ஏழாம் பார்வை சிம்ம ராசியில் பதிகிறது. உங்களுடைய மேசத்திற்கு அது 5ஆம் வீடு. தேவையில்லாத காதல் சமாச்சாரங்கள் விலகிவிடும். தவறான நபரை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்தால் அந்த தவறான வாழ்க்கையை உங்களால் திருத்தி அமைத்துக் கொள்ள முடியும். அடங்காத பிள்ளைகளும் அடங்குவார்கள். பிள்ளைகள் வழியில் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அரசாங்க பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முடிவடையும்.
தந்தையும் மேல் அதிகாரிகளும் முதலாளிகளும் இப்பொழுது உங்களிடம் பணிந்து செல்வார்கள். சனிவானுடைய 10ஆம் பார்வை விருச்சக ராசியில் பதிகிறது. மேசத்திற்கு அது 8ஆம் வீடு. 8 என்பது அஷ்டமம். அஷ்டமம் என்பது வம்பு வழக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதை சனிவான பார்த்து அளிக்கின்றார். அதனால் பல வருடமாக இழுத்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். எப்பேற்பட்ட வழக்குகள் பிரச்சனையாக இருந்தாலும் முறியடிக்கப்படும். மறைமுகமான எதிரிகள் துரோகிகள் ஓட ஆரம்பிப்பார்கள். விலக ஆரம்பிப்பார்கள். இனி தைரியம் தன்னம்பிக்கையோடு உடல் உழைப்போடு முயற்சியோடு நீங்கள் வெற்றி நடை போடலாம். ஆக மொத்தத்தில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு லாபச்சனியாக இருக்கிறது. இதுவரை இருந்த வழக்குகள் பிரச்சனையை முறியடித்து எதிரிகளையும் துரோகிகளும் ஓட வைக்கப் போகிறது. இந்த ஒரு காலகட்டத்தில் சனிபகவானுடைய வழிபாடுகள் மற்றும் கால பைரவருடைய வழிபாடுகள் உங்களுக்கு மேலும் கை கொடுத்து காப்பாற்றும். இதை மட்டும் தவறாம பண்ணீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.